விருது, பொது தொண்டிற்கான விருது, கலை தொண்டிற்கான விருது, ஆன்மீக தொண்டிற்கான விருது மற்றும் சமூக நீதிக்கான தொண்டு விருது. நாட்டுப்புற கலைஞர்கள் சார்பாக இப்பொழுது ஒரு நாட்டுப்புற பாடல் இசைக்க இருக்கிறது. இத்தகைய நாட்டுப்புற பாடல்களை பாட ஐயா திரு வி எம் மகாலிங்கம் அவர்கள் குழுவினர் தயாராக உள்ளனர்.
ஹலோ.
ஐயா திரு வி எம் மகாலிங்கம் அவர்களின் நிகழ்ச்சிக்கு முன்பாக திரு முருகன் அவர்கள் நமக்காக ஒரு பாட்டினை இசைக்க இருக்கிறார்கள்.
பாட்டும் நானே பாவமும் நானே, பாட்டும் நானே பாவமும் நானே, பாடும் உன்னை நான் பாட வைத்தேனே. பாட்டும் நானே பாவமும் நானே, பாடும் உன்னை நான் பாட வைத்தேனே. பாட்டும் நானே பாவமும் நானே. கூட்டும் இசையும் கூத்தில் முறையும் காட்டும் என்னிடம் கதை சொல்ல வந்தாயோ. கூட்டும் இசையும் கூத்தில் முறையும் காட்டும் என்னிடம் கதை சொல்ல வந்தாயோ. பாட்டும் நானே பாவமும் நானே, பாடும் உன்னை நான் பாட வைத்தேனே.
பாட்டும் நானே பாவமும் நானே. அசையும் பொருளில் இசையும் நானே, அசையும் பொருளில் இசையும் நானே, ஆடும் கலையின் நாயகன் நானே, அசையும் பொருளில் இசையும் நானே, ஆடும் கலையின் நாயகன் நானே, எதிலும் இயங்கும் இயக்கம் நானே, எதிலும் இயங்கும் இயக்கம் நானே, எல் இசை நின்றால் அடங்கும் உலகே. நான் அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாமே, நான் அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாமே, அறிவாய் மனித உன் ஆணவம் பெரிதான், நான் அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாமே, ஆலவாயனோடு பாட வந்தவனின் பாடும் வாயை இனி மூட வந்ததொரு பாட்டும் நானே, பாவமும் நானே, பாடும் உன்னை நான் பாட வைத்தேனே, பாட்டும் நானே பாவமும் நானே. சரி க ரிகரிக ரிகரி சனித பரி தரி சரி தரி சனித ப மகரி ச மகரி ப மக த ப மகரி மக ப ம த ப ம ப த நி ச தும் தக தக தும் தரி த தும் த ஜுமக்கு ஜுமக்கு ஜன ஜுமக்கு ஜன ஜுமக்கு ஜுமக்கு திந்தா திந்தா ஆ ஜுமக்கு ஜுமக்கு திந்தா திந்தா சகரிக சரிணி ரி சரி நி சத தரி சனி த ப ம ப த நி சரி தக்க தரி தக்கிட ஜுனு தரி திமித தாங்கிட கிடதக திங்கிட கிடதக தொங்கிட கிடதக கரி மகரி சரிக தச்சம் தச்சம் த தரகிட தகத நி சரி க மா துந்திர கிடதகத கரி ச தரகிடத பதனி தரகிடதை சகரி ரி ரி மக க க ப ம ம ம த ப ப ரி ம க ப ம த ப நி த ச நி ரி ச கரி ம க ரி கரி ச நி த ச கரி ச நி ரி சரி ச நி த தரி ச நி த ரி ச நி த ப ரி க ம த ப ம க ம த ப ச நி த ப த நி ச கரி ச நி நி ச ரி ம கரி க ச ம கரி க ச கரி ச நி ரி நி ரி ச நி த ச நி த ப ம ப ச ச நி த ப ம ப ரி ரி ச நி த ப ப க கரி ச நி த நி ச ரி க ரி க ம க ம க ரி ச க ரி க ரி ச ரி த நி ச ரி ச நி ரி ச நி த ம க ரி ச நி த ப ச நி த ப ம க ரி ச ரி க ம ப த நி. பாட்டும் நானே பாவமும் நானே.
நன்றி.
திரு வி எம் மகாலிங்கம் குழுவினரின் நிகழ்ச்சிக்கு முன்பாக ஒரு சிறிய நிகழ்வு ஆரம்பிக்க இருக்கிறது. திரைப்பட நடிகர், ஆன்மீக சொற்பொழிவாளர் மைப்பா நாராயணன் ஐயா அவர்கள் தொடக்க உரை நிகழ்த்துவார்கள். அவரை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். மண்ணிசை மன்னர் முருகன் ஐயா அவர்களை தமிழ் தமிழிசை மன்னர் முருகன் அவர்கள் மீண்டும் ஒரு பாடல் பாட அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
ஹா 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 ஒரு நாள் போதுமா, இன்றொரு நாள் போதுமா, நான் பாட இன்றொரு நாள் போதுமா, நாதமா கீதமா அதை நான் பாட இன்றொரு நாள் போதுமா, புது நாதமா சங்கீதமா அதை நான் பாட இன்றொரு நாள் போதுமா, புது நாதமா சங்கீதமா அதை நான் பாட இன்றொரு நாள் போதுமா, குழலென்றும் பதத பம ம ப ப ம க க ம ம க ரி ரி க க ரி ச க க ரி ச நி த ப ம க யாழென்றும் ப ப ம ப த த ப ப ம ப த த ப ப ம ப த த ப ப ம ப த த ப ப ம ப த ம ப ம த ப த ம ப க ம க ப ம ப க ம ரி க ரி ம க ம ரி க சரி நி ச சா சரி நி ச சா சரி நி ச சா. குழலென்றும் யாழென்றும் சிலர் கூறுவார், என் குரல் கேட்ட பின்னாலே அவர் மாறுவார். குழலென்றும் யாழென்றும் சிலர் கூறுவார், என் குரல் கேட்ட பின்னாலே அவர் மாறுவார். அழியாத கலை என்று என்னை பாடுவார். ஆ, அழியாத கலை என்று என்னை பாடுவார். என்னை அறியாமல் எதிர்ப்போர்கள் எழுந்தோடுவார். என்னை அறியாமல் எதிர்ப்போர்கள் எழுந்தோடுவார். இசை கேட்க எழுந்தோடி வருவாரன்றோ, எழுந்தோடி வருவாரன்றோ, எழுந்தோடி தோடி ஆ இசை கேட்க எழுந்தோடி வருவாரன்றோ, எனக்கிணையாக தர்பாரில் எவரும் உண்டோ, தர்பாரில் எவரும் உண்டோ, தர்பாரில் எனக்கிணையாக தர்பாரில் எவரும் உண்டோ. கலையாத மோகன சுவை நானன்றோ, மோகன சுவை நானன்றோ, மோகனம் ஆ கலையாத மோகன சுவை நானன்றோ. கானட ஆ என் பாட்டு தேனடா, இசை தெய்வம் நானடா. நன்றி.
நாட்டுப்புற பாடல்களை பாட ஐயா திரு வி எம் மகாலிங்கம் குழுவினர் தயாராக உள்ளனர். இன்னும் சற்று நேரத்தில் குழுவினர் தயாராக இருப்பார்கள்.
Hello hello hello. சில்லென்று பூத்த சிறு நெஞ்சை காட்டினிலே நில்லென்று கூறி நிறுத்தி வழி போனாளே. நின்றது போல் நின்றாள், நெடுந்தூரம் பறந்தாள். நிற்குமோ ஆவி, நிலைக்குமோ நெஞ்சம், மனம் பெறுமோ வாழ்வே. ஆ ஆ ஆ. செந்தமிழ் தேன் மொழியாள் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள். பைங்கனி இதழில் பழரசம் தருவாள், பருகிட தலை குனிவாள். அவள் செந்தமிழ் தேன் மொழியாள் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள். பைங்கனி இதழில் பழரசம் தருவாள், பருகிட தலை குனிவாள். காற்றினில் பிறந்தவளோ புதிதாய் கற்பனை வடித்தவளோ. ஆ காற்றினில் பிறந்தவளோ புதிதாய் கற்பனை வடித்தவளோ. சேற்றினில் மலர்ந்த செந்தாமரையோ செவ்வந்தி பூச்சரமோ. அவள் செந்தமிழ் தேன் மொழியாள் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள். பைங்கனி இதழில் பழரசம் தருவாள், பருகிட தலை குனிவாள். மேகத்தை கூந்தலில் முடிந்தவளோ விண்மீன்களை மலராய் அணிந்தவளோ.
மேகத்தை கூந்தலில் முடிந்தவளோ, விண்மீன்களை மலராய் அணிந்தவளோ. மோகத்திலே இந்த உலகம் யாவையும் மூழ்கிடச் செய்திடும் மோகினியோ. மோகத்திலே இந்த உலகம் யாவையும் மூழ்கிடச் செய்திடும் மோகினியோ. அவள் செந்தமிழ் தேன்மொழியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள். ஐங்கனி இதழில் பழரசம் தருவாள், பருகிட தலை குனிவாள். கண்களில் நீலம் விதைத்தவளோ, அதை கடலினில் கொண்டு கரைத்தவளோ. கண்களில் நீலம் விதைத்தவளோ, அதை கடலினில் கொண்டு கரைத்தவளோ. பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகெல்லாம் படைத்தவளோ. பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகெல்லாம் படைத்தவளோ. அவள் செந்தமிழ் தேன்மொழியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள். பைங்கனி இதழில் பழரசம் தருவாள், பருகிட தலை குனிவாள். அவள் செந்தமிழ் தேன் மொழியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள். பைங்கனி இதழில் பழரசம் தருவாள், பருகிட தலை குனிவாள். நன்றி.
தமிழிசை மன்னர் திரு முருகன் அவர்கள் நமக்காக அழகான பாடல்களை பாடி அசத்தியுள்ளார். நாட்டுப்புற பாடல்களை பாட ஐயா திரு வி மகாலிங்கம் குழுவினர் தயாராகி கொண்டுள்ள நிலையில் மறுபடியும் நமக்காக ஒரு பாடலை பாடுவார் முருகன் ஐயா அவர்கள்.
இசை கேட்டால் புவி அசைந்தாடும், அது இறைவன் அருளாகும். இசை கேட்டால் புவி அசைந்தாடும், அது இறைவன் அருளாகும். ஏழாம் கடலும் வானும் நிலமும் என்னுடன் விளையாடும், இசை என்னிடம் உருவாகும், இசை என்னிடம் உருவாகும். இசை கேட்டால் புவி அசைந்தாகும், இறைவன் இசை அருளாகும். என் பாடல் சேய் கேட்கும் விருந்தாகலாம், என் பாடல் நோய் தீர்க்கும் மருந்தாகலாம். என் பாடல் சேய் கேட்கும் விருந்தாகலாம், என் பாடல் நோய் தீர்க்கும் மருந்தாகலாம். என் மேன்மை இறைவாவும் அருளாகலாம். என் மேன்மை இறைவாவும் அருளாகலாம். எரியாத தீபத்தில் ஒளி வேண்டினேன், எரியாத தீபத்தில் ஒளி வேண்டினேன். ஏழாம் கடலும்